அப்படியா? ஏம்மா நீங்கள் அவார்டுக்கு வரலையா? ஏமாதான் என்னம்மா சீமராஜா, ஐயோ அம்மா தாய் வீட்டுக்கு போனாலே பஞ்சாயத்து தான் அக்கா. போகட்டும் தம்பி போகட்டும். இப்போ போயிட்டு பொழுதுக்கு இருந்துட்டு குட்டீஸை விட்டு விளாட விட்டுட்டு அப்புறம் வந்தால் பரவாயில்ல. ஏழரை மணிக்கு போயிட்டு தூங்கி அங்கே நைட்டு குட்டீஸ் இல்லாமல் நான் என்ன பண்ணுவேன்? நான் தவிச்சு அம்மா வீட்டில் சாப்பிட உன்னை ஏன் கல்யாணம் பண்ணணும்னு கேளுங்க தோழிகளே. அதை தான் என்ன தான் கல்யாணம் பண்ணியாச்சு, எதுக்கு அம்மா வீட்டில் போய் சாப்பிட்டு நான் போய் சாப்பிட சொன்னேன் குப்பை அள்ளிக்கிறேன். சிஸ்டர் ஃப்ரீ ஆகிட்டு கால் பண்ணுறேன். நீங்கள் ஃப்ரீ ஆவீங்க, நான் தான் ஃப்ரீ ஆவேனான்னு தெரில. ஆனால் நீங்கள் கால் பண்ணுங்கள், நான் பேசுகிறேன். அட்டன் பண்ணலனாலும் திருப்பி கூப்பிடுவேன். எங்கம்மா அந்த பொண்ணு? சிங்கப்பெண்ணு, சிவகங்கை சிங்கப்பெண்ணு. சரி மாமாவுக்கு பார்த்தா என் தோழ அவங்க அம்மா வீட்டில் தான் சாப்பிடுவாங்களோ. முருகன் ஃபோட்டோ இருக்கு, சூப்பர் அக்கா. இதுலம்மா அவார்டு ஃபங்க்ஷன்ல சொல்றீங்க? முருகன் ஃபோட்டோ போட்டிருக்கோம், லக்ஷ்மி ஃபோட்டோ போட்டிருக்கோம், பிள்ளையார் ஃபோட்டோ போட்டிருக்கோம். அவங்க அம்மா அளவுக்கு யாராலையுமே சமைக்க முடியாது. வாழைக்கண்ணே வாழைக்கண்ணு, அவங்க அம்மா அளவுக்கு யாராலையும் சமைக்க முடியாது. அப்படி சமைக்குவாங்க எங்கள் மாமியார். பின்னாடி பாருங்க. ஆ சாமி ரூம்லையா? ஆமாம், திருச்செந்தூருக்கு போயிட்டு வந்த அந்த முருகனும் இருக்குது தனியாக. திருச்செந்தூர் வந்தவங்கன்னா அந்த முருகனும் இருக்குது. நேரமே இருக்க மாட்டேது லைவ் போட. ஒரு லைவ் நைட்டு போட்டோம்னா வியூஸும் வர மாட்டேங்குது. அதான் பின்னாடி பாருங்க. ஏம்மா தாயி யாரை சொல்கிற நீ? அப்பு வரீங்களா சிஸ்டர்? வருவாங்க. அப்பு வராங்க, அப்பு வராங்க. அப்புக்கு போட்டாச்சே. இன்ஸ்டாகிராம் நாளை நட்சத்திரங்கள் இன்ஸ்டாகிராம் ஐடியா ஃபாலோ பண்ணி பாருங்க. அப்பு ப்ரோ வராரு. ஆமாம் தோழி, நீங்கள் வாங்க, வரமாட்டீங்க. மம்மி வாங்க வாங்க. வணக்கம் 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 வணக்கம். வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்க மம்மி. அது ஃபோன் பண்ண ஏன் மம்மி எடுக்கல? வணக்கம் மம்மி, வணக்கம். லைக் போட்டிங்களா? Thank you. வணக்கம் கமலாத்தை சொல்லியிருக்கீங்க. மார்னிங் சொன்னாங்க சிஸ்டர். மார்னிங் தான் சொன்னாங்களா? ஃபோட்டோ போட்டாங்க இன்ஸ்டாவில் பாருங்களேன், இருக்குது. ஃபோட்டோ கொடுத்துட்டாங்க. நீங்களும் ஃபோட்டோ கொடுங்க கொடுங்க கொடுங்க. ஏன் அந்த வாழைக்கன்று ஏம்மா வர முடியாதா? நீங்கள் எந்த ஊர்? முத்துகிருஷ்ணன் தோழர், நீங்கள் ஃபோட்டோ அனுப்பி ஆச்சா இல்லையா? இப்போ தானே சொன்னீங்க அனுப்பியாச்சுன்னு ரெண்டு பேருமே. அப்புறம் இல்லைன்னு எங்கன்னு கேட்குறீங்க? எப்பா ஏதோ இருக்கேன். எப்போ ஃபோன் பண்ண தங்கம்? நேற்று மதியமாக பண்ண மம்மி. ஃபோன் போகல என்னன்னு தெரில. அப்படியே கையில் வச்சுருப்பேன், ஜீரோ வந்ததும் காதில் வைக்கலான்னு. ஃபோன் வரலையா அப்போ?
என்னம்மா அவார்டு? நமக்கு அவார்டெல்லாம் வேண்டாம்மா. ஏ வாம்மா சும்மா. அவார்டு என்னம்மா அவார்டா? நாளைய நட்சத்திரங்கள் the best social media award goes to Vazhakkannu. Vazhakkannu நீங்கள் வாங்க கங்கா தோழி. சந்தேகமாக இருக்கிறது. எதுக்கு சந்தேகம்? இப்போ ஃபோன் அடிக்கிறாங்க அத்தம்மா. பசங்களை கொண்டு விட்டுவாங்க. எப்பா எங்கள் வீட்டில் விட மாட்டாங்க தோழா. ஏன் விட மாட்டாங்க? நம்பர் கொடுங்க, நான் பேசுகிறேன். அப்பப்பா நான் அப்பன் இல்லைடா. முத்து தம்பி இருக்கீங்களா? நம்ம கேட்குறதுல தான் இருக்குது. விட மாட்டாங்க விட மாட்டாங்கன்னு வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருந்தா எப்போ தான் வெளில போகிறது, வெளி உலகத்தை பார்க்கறது, சொந்த பந்தங்களை சந்திக்கிறது? மூச்சு வாங்கும், பேச முடியாது. இருங்க அமைதியா வச்சுக்கிறேன். எப்போ வாழைக்கண்ணே இனிய மதிய வணக்கம். எப்படி இருக்க? நல்லா இருக்கே மம்மி. ம் தோலா போயிட்டாருமா. நீங்களும் போயிட்டு வாங்க. இருக்கேன் இருக்கேன். போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.